Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஈஸியாக Vegetable Biryani வீட்டிலே உதிரி உதிரியாக எப்படி செய்கிறது, வீட்டு அரிசியை வச்சு அப்படின்ற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு சட்டியில் வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் இது மூணையுமே வந்து நம்ம ச சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கிராமில் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்பைசஸை சேர்த்துட்டு மூணு பெரிய வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். அது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கோம். ஸோ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கணும்னா வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணல. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாயை குறைச்சிட்டு மிளகாய்த்தூள் வந்து நீங்கள் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக தக்காளி மசிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பொடி பேஸ்ட் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரைஸ் எந்த அளவு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் டேஸ்ட்டுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அந்த நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் காய்கறி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் பட்டாணி நான் ஆல்ரெடி வேக வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரி காய்கறி வேணுமோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்து தயிர் ஆட் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான் கேட்டேன், ஏன் மசாலா சேர்க்காம தயிர் சேர்க்குறீங்க அப்படின்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு த தயிர் வந்து நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுட்டு அந்த காய்கறியை வந்து அந்த ஸ்பைசஸ்லேயே நம்ம வந்து நல்லா வேக வச்சுக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒன்றரை ஒன்றரை படி அரிசிக்கு வந்து அந்த ஒரு பாக்கெட் மசாலாவும் நான் சேர்த்துருக்கேன். ஓகேவா? குவான்டிட்டி நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நீங்கள் வந்து அந்த பிரியாணி பொடி வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா, பிரியாணி பொடி என்கிட்ட இல்லை அப்படின்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா இது மட்டுமே போதும். ஸோ வந்து ஈஸியாக வீட்டிலே பிரியாணி நம்ம செஞ்சிடலாம், பிரியாணி மசாலா இல்லை அப்படின்னா. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். ஓகேவா? தேங்காய் பால் வந்து நம்ம பிரியாணியில் சேர்க்கும்போது டேஸ்ட் அப்படியே அள்ளும். தே அது இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் தண்ணி வச்சு பண்ணிக்கோங்க. So veg biryani, chicken biryani வந்து நீங்கள் நார்மலாக பண்ணும்போது ஒன்றும் தெரியாது. ஸோ Veg biryani பண்ணும்போது தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்து அதுக்கப்புறம் தேவையான தண்ணி போட்டு அரிசி எல்லாம் வேக வச்சு எப்பவும் போல் கொதிக்க வச்சு கிளறி எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துட்டிங்க தம் வச்சு அதுக்கப்புறம் கிளறி பார்த்திங்கன்னா உதிரி உதிரியாக, இது நான் வீட்டு அரிசியில் தான் பண்ணேன். ஸோ கொஞ்சம் கூட குழையாமல் அப்படியே குக்கரில் குக்கர் குக்கரில் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து வந்துடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ இது கூட நான் வந்து சிக்கன் கிரேவி, தயிர் பச்சடி இதெல்லாம் வச்சு காம்போவில் சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.